பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவமாக வந்து கோபி வந்து இனியா உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன், அதுக்கு நீ ஆன்சர் பண்ணியே ஆகணும்னு சொன்னதும் முதல்ல என்ன விஷயம் சொல்லுங்க டேடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒருவேளை நீ பழனிசாமி பக்கம் நிற்பியா, ஏன் பக்கம் நிற்பியா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்கள் பக்கம் நிற்பேன் டேடி, அதுக்கான காரணம் உண்மையான காரணமாக இருந்து தேவையில்லாத மம்மியை வந்து நீங்கள் இதில் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்கள் பக்கம் நிற்பேன். ஆனால் ஒருவேளை நீங்கள் மம்மியை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் பக்கம் நிற்க மாட்டேன். ஏன்னா ஃபுல் சப்போர்ட்டும் பழனிசாமி அங்கிள் வந்து அம்மாவுக்காக எவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க தெரியுமா, எந்த ஒரு பிரச்சனையும் அந்த அளவுக்கு சூப்பராக சால்வ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் எதுக்காக மம்மியை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, நீங்கள் விட்டுட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்றதை நாங்கள் கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். இனி ஒருவேளை அம்மாவுக்கு உங்களால் ஏதாவது பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சால் நான் என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம இனியா. இனியா இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறது வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.